அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கீர்த்திமிகு கிழக்கரையில் அல் பையினா ஸ்கூல் சார்பாக புனிதமான ரமலான் மாதத்தில் வேதமறை குர்ஆனிலே இருந்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு ஜுசுவினுடைய சாராம்சம் என்கின்ற அடிப்படையிலே இன்றைக்கு இருபத்தி ஒன்பதாம் நாள் இருபத்தி ஒன்பதாம் ஜுசுனுடைய ஜுசு குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அல்லாஹு தாலா இந்த ஜுசுவை தபாரக்கல்லதி என்று துவங்குகின்றான். இந்த ஜுசுவிலே சூரத்துல் முல்க் என்கின்ற ஒரு அத்தியாயம் துவங்கி சுமார் பதினோரு அத்தியாயங்களை உள்ளடக்கிய நிலையிலே இந்த ஜுசு அமையப்பெற்றிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹு தாலா சூரத்துல் முல்க் என்கின்ற இந்த அத்தியாயம் எந்த அளவிற்கு மேன்மைக்குரியது என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகின்ற போது, குர்ஆனிலே முப்பது வசனங்கள் கொண்ட அத்தியாயம் ஒன்று இருக்கிறது. அதை ஓதியவருக்கு அது பரிந்துரை செய்யும், இறுதி நாளில் அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்திகளையும் நாம் பார்க்க முடிகின்றது. அது தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு என்கின்ற வசனத்தை கொண்டு துவங்குகின்ற ஒரு அத்தியாயம் என்பதையும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதாக நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகின்றன. அல்லாஹு தாலா இந்த ஜுசுவினுடைய துவக்கத்திலே குறிப்பிடுகிறான், அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த லியபுலுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா வஹுவல் அசீசுல் கஃபூர். அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், உங்களில் அழகிய முறையில் செயலாற்றுபவர் யார் என்று உங்களை சோதிப்பதற்காக வேண்டியே அவன் இறப்பையும் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். அவன் வல்லமை மிக்கோனும் மிகவும் மன்னிப்போனும் ஆவான் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா படைப்பை குறித்து சொல்கின்ற போது இறப்பு மரணத்தை படைத்தோம் என்று குறிப்பிடுகிறான். முதலில் ஹயாத்தை படைத்ததாகத்தான் சொல்ல வேண்டும். ஆனால் அல்லாஹு தாலா மரணத்தை படைத்தேன் என்று முதலிலே சொல்லிவிட்டு வல் ஹயாத்த வாழ்வையும் படைத்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். இந்த அடிப்படையிலே மனித வாழ்க்கை எப்படி இந்த உலகத்திலே சாத்தியமான ஒன்றோ, அதைவிட மரணம் என்பது அதைவிட உறுதியான ஒன்று. அதை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டிதான் அல்லாஹு தாலா வாழ்க்கையை சொல்வதற்கு முன்பாகவே மரணத்தை குறித்து சொல்கிறான். முதலில் மரணத்தை குறித்து, மரணத்தையும் வாழ்வையும் அல்லாஹுதான் படைத்தான் என்பதாக மரணத்தினுடைய உறுதிப்பாட்டை இப்படி தெளிவுபடுத்தி காட்டுகிறான். அதே வேளையிலே அல்லாஹு தாலா இறப்பு குறித்து இந்த வசனத்திலே தெளிவான ஒன்றை குறிப்பிடுகிறான். உங்களில் அழகிய முறையில் செயலாற்றுபவர் யார் என்று உங்களை சோதிப்பதற்குத்தான் இறப்பையும் வாழ்வையும் படைத்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகிறான். இறப்பு ஒன்று, இறப்பு இருக்கின்ற ஒன்றுதான் என்பதையும் இல்லாமை அல்ல என்று கூறுவோர் இந்த வசனத்தை ஒரு சான்றாக குறிப்பிட்டு காட்டுவார்கள். பொதுவாக அல்லாஹுதான் மரணத்தையும் படைக்கிறான், வாழ்வையும் படைக்கிறான். சிலருக்கு அதிக ஆயுளையும் சிலருக்கு குறைந்த ஆயுளையும் வழங்குகிறான். அதிக நாள் வாழ்பவர் அதிகமான நற்செயல்கள் செய்கின்ற வாய்ப்பை பெறுகிறார். அந்த வாய்ப்பு குறைந்த ஆயுள் கொடுக்கப்பட்டவருக்கு கிடைப்பதில்லை என்பதையும், இறப்பு என்பது என்ன? உடலை விட்டு உயிர் பிரிவது மாத்திரம்தான். உயிர் என்றைக்குமே அழிவது இல்லை, உயிர் என்றைக்குமே நிரந்தரமாக இருக்கும். ஆனால் உடலை விட்டு அந்த உயிர் பிரிவதைத்தான் மௌத்து என்றும் மரணம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹு தாலா தன்னை பற்றி தன்னுடைய வல்லமையை குறித்து சொல்கின்ற இந்த வசனங்களை நாம் ஆய்வு செய்கின்ற போது அல்லாஹு தாலா உலகம் அது நிரந்தரமானது அல்ல, மரணம் அது என்றைக்குமே ஒருவருக்கு வரக்கூடிய ஒன்று என்பதையும் அல்லாஹு தாலா தெளிவான முறையிலே எடுத்துரைத்திருக்கிறான். அதே வேளையிலே அல்லாஹுக்கு சுபஹானஹு தாலா இந்த ஜுசுவிலே கலம் என்கின்ற ஒரு அத்தியாயத்தை சொல்கின்றான். கலம் என்றால் எழுதுகோல் என்று பொருள் கொள்ளப்படுகிறது. அறுபத்தி எட்டாவது அத்தியாயமாக அல் கலம் என்கின்ற இந்த அத்தியாயம் இடம்பெற்றிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவுக்கு புலம் பெயர்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற மக்கி என்கின்ற அத்தியாயமாகும். இதிலே ஐம்பத்தி இரண்டு வசனங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும், கலம் என்ற சொல்லுக்கு எழுதுவதற்கு பயன்படுகின்ற கருவி என்றும் பொருள் கொள்கிறார்கள், அல்லது எழுதுகோல் என்றே பொருள் கொள்கின்றார்கள். இதன் பன்மை அக்லாம், கிலாம் என்று அறியப்படுகிறது. எழுத்தாணி, பேனா, பென்சில் போன்ற பொருட்களை இந்த வாசகம் குறிக்கும். இங்கு குறிப்பிடப்படுகின்ற எழுதுகோள் எது என்பது தொடர்பாக விரிவுரையாளர்கள் சில கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். முதலில் அல்லாஹு தஆலா எழுதுகோலை படைத்து நடக்கவிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எழுதுமாறு கட்டளை பிறப்பித்தான். அந்த எழுதுகோலையே இந்த சொல் குறிக்கிறது என்று குறிப்பிடுகிறார்கள். இதன்படி அவர்கள் எதை எழுதுகிறார்களோ அதிலுள்ள பிரதி பெயர் சொல் என்றும் வானவர்களை குறிக்கும் என்ற விஷயத்தையும் விரிவுரையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். பொதுவாக எழுதுகோள் என்பது அனைத்தையுமே குறிக்கும். இதன்படி அவர்கள் எழுதுவது என்பது எழுத்தும் எழுதி பதிவு செய்யப்படும் நூல்களும் கல்விக்கும் அறிவிக்கும் அச்சாணி என்கின்ற அடிப்படையிலே எழுதுகோள் குறித்து இங்கே மேற்கோள் காட்டப்பட்டிருக்கிறது. ஆக எழுதுகோள் மீது ஆணையாக, எழுத்து மேல் ஆணையாக, நபியே அல்லாஹுடைய பேரருளால் நீர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் அல்லர். அவ்வாறு கூறுகின்ற உம்முடைய சமுதாயத்தார் அறியாமையால் அப்படி குறிப்பிடுகிறார்கள் என்ற ஒரு தெளிவையும் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், நூன் எழுதுகோளின் மீது, எழுதுகோளால் அவர்கள் எதை எழுதுகிறார்களோ அதன் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தஆலா சொல்லி வருகின்ற வகையிலே, இன்னக லஅலா குலுக்கின் அலீம் இன்னக லஅலா குலுக்கின் அலீம், நிச்சயமாக நபியே நீங்கள் மகத்தான குணத்தின் மீது இருக்கிறீர்கள் என்று அல்லாஹுடைய தூதருடைய பரிபூரணத்தன்மையை அல்லாஹ் சொல்கிறான். அந்த மக்கள் அல்லாஹுடைய தூதரை குறைவுபடுத்தி சொன்னார்கள். ஆனால் அல்லாஹு தாலா அல்லாஹுடைய தூதருடைய அந்த தன்மையை, அவர்களுக்கு உண்டான அந்த மேன்மையை இப்படி சொல்லி காட்டுகிறான். நபியே நீங்கள் மகத்தான குணங்கள் கொண்டவராக இருக்கிறீர்கள் என்று குறிப்பிடுகின்றான். அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இதற்கு நிச்சயமாக நீர் இஸ்லாம் என்னும் மகத்தான மார்க்கம் உடைய உடையவர் என்று பொருள் கொள்கிறார்கள். குணம் என்றும் பொருள் கொள்ளப்படுகிறது. இஸ்லாம் என்ற மார்க்கத்தை உடையவராவீர் என்றும் விளக்கம் அளிக்கின்றார்கள். அத்தியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நிச்சயமாக நீர் மகத்தான பண்பாட்டில் இருப்பவராவீர் என்று பொருள் கொள்கிறார்கள். கத்தாத்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு முறை சஅத் இப்னு ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய குணங்களை பற்றி விசாரித்தார்கள். அப்போது அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அல்லாஹ்வுடைய குணங்களை பற்றியா நீங்கள் கேட்கிறீர்கள்? நீங்கள் குர்ஆனை ஓதியதில்லையா?
என்று கேட்டுவிட்டு அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிட்டார்கள், அல்லாஹுடைய தூதருடைய குணம் குர்ஆனாகவே இருந்தது என்று குறிப்பிட்ட செய்திகளையும் சஹீஹ் முஸ்லிம்னுடைய அந்த நபிமொழி தொகுப்பு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அதே போன்று அல்லாஹுக்கு சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய குணம் எந்த அளவிற்கு மேன்மைக்குரியது என்பதை எடுத்து காட்டுவதற்கு குர்ஆன் எப்படி பண்பானதோ, மாண்புமிக்கதோ, கண்ணியமானதோ, அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணமும் இத்தகைய தன்மை கொண்டது என்பதையும் தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து ஆண்டு காலம் பணிவிடை செய்திருக்கிறேன், சேகமும் செய்திருக்கிறேன், அவர்களிடத்திலே பணியாற்றி இருக்கிறேன். அந்த பத்து ஆண்டுகளில் எனக்கு தர வேண்டிய அந்த ஊதியத்தை அவர்கள் முறையாக செலுத்தினார்கள். அந்த பத்து ஆண்டுகளிலே அவர்கள் என்னோடு நல்ல விதமாக நடந்து கொண்டார்கள். நான் ஏதாவது ஒரு தவறு செய்துவிட்டால் அந்த தவறுக்காக வேண்டி என்னை அழைத்து ஏன் இப்படி செய்தாய் என்று ஒருபோதும் அவர்கள் என்னை கண்டித்ததில்லை. அல்லாஹுடைய தூதர் அப்படிப்பட்ட நிலை கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல், நான் செய்த ஒரு குறைவை, நான் ஏதாவது அவரிடத்திலே குறைவாக பணியாற்றி இருந்தால் என்னுடைய மனம் நோகும்படி சீ என்று என்னை பார்த்து ஒரு முறை கூட கூறியதில்லை. இது மிகப்பெரிய விஷயம். தன் பணியாளராக இருக்கிறார், அவருக்கென்று ஊதியம் கொடுக்கப்படுகிறது. அவர் ஏதாவது ஒரு விஷயத்தை குறைவுபடுத்துகின்ற போது, ஒரு விஷயத்திலே குறைவாக நடக்கின்ற போது அவரை கண்டிப்பதும் அவர் மீது அதிரு அதிருப்தி கொள்வதும் எல்லாம் நம்முடைய மனித இயல்பிலே உண்டானது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கூட இதை ஏன் செய்தாய் என்றோ, நான் செய்ய தவறிய ஒன்றை குறித்து இதை ஏன் செய்திருக்க கூடாது என்றோ அவர்கள் என்னை கேட்டதில்லை, என்னை கண்டித்ததில்லை. மனிதர்களிலேயே மிகவும் அழகான பண்பாளராக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளங்கினார்கள் என்பதை அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்படுகின்ற செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அவர்களை மகத்தான குணம் கொண்டவர்கள் என்று தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். அதே வேளையிலே அந்த குணத்தினுடைய நிலைப்பாடுகளையும் அல்லாஹ் இந்த வையகத்திற்கு தெளிவுபடுத்தி விட்டான். குர்ஆனிலே அல்லாஹு தாலா நல்லோர்களை குறித்து குறிப்பிடுகின்ற போது அல்லதீனஹும் அலா ஸலாத்திஹிம் தாயிமுன், அந்த நல்லோர்கள் தமது தொழுகையிலே நீடித்திருப்பார்கள் என்று குறிப்பிட்டு காட்டுகிறான். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த நல்லோர்கள் தமது தொழுகையை பேணி தொழுது வருவார்கள் என்று குறிப்பிடுகிறான். இந்த அத்தியாயத்திலே இன்னல் இன்சான ஹுலிக ஹலுஆ என்றிருக்கிறது. நிச்சயமாக மனிதன் பதற்றம் மிக்கவனாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி இந்த விஷயங்கள் எல்லாம் துவக்கப்படுகின்ற அதே வேளையிலே அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா அவனுக்கு துன்பம் நேருகின்ற போது அவன் கலக்கமடைகிறான், தனக்கு நன்மை ஏற்படும் போது இரக்கம் உள்ளவனாகி விடுகிறான். தொழுகையாளிகள் அப்படி இல்லை என்று மனிதனுடைய கெட்ட குணபாடுகள் தொழுகையாளிகளுக்கு இருக்காது. அவர்கள் தொழுகையிலே நீடித்திருப்பார்கள், தொழுகையை பேணி தொழுவார்கள், அவர்களே சொர்க்கச்சோலைகளில் மரியாதை செய்யப்படுவார்கள் என்று நல்லோர்களை குறித்து அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகிறான். மனிதனுடைய பலவீனமான இயல்புகளில் ஒன்றுதான் பதட்டம், துன்பம் நேருகின்ற போது துடித்து போவது, இன்பம் வருகின்ற போது மற்றவர்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவது, இதெல்லாம் மனிதனுடைய இயல்புகளிலே உண்டான ஒன்றுதான். அதே நேரத்திலே ஒன்பது குணம் கொண்ட தொழுகையாளிகள் அவ்வாறு இருக்க மாட்டார்கள். மாறாக சொர்க்கத்தில் மரியாதை செய்யப்படும் அழகுக்கு அவர்கள் உயர்வானவர்கள் என்று அந்த ஒன்பது குணபாடுகளை குறித்து குர்ஆனுடைய விரிவுரைகளை சொல்ல முற்படுகின்ற போது அந்த தொழுகையாளிகள் நிலையான முறையிலே தங்கள் தொழுகையை கடைபிடிப்பார்கள், தான தர்மம் செய்வார்கள், மறுமை மீதான நம்பிக்கையிலே உறுதியாக இருப்பார்கள், வேதனை குறித்து அவர்கள் பயப்பட மாட்டார்கள், கற்பை பேணி நடப்பார்கள், அமானிதத்தை அடைக்கல பொருளை பாதுகாப்பார்கள், ஒப்பந்தம் செய்து கொண்டால் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றுவார்கள், சாட்சியம் அளித்தால் அவர்கள் நீதமான முறையிலே சாட்சியம் அளிப்பார்கள், முறையான தொழுகை ஆகியவையே அந்த ஒன்பது குணங்களாகும் என்று குர்ஆனுடைய விரிவுரைகள் இப்படி நல்லோர்களாகிய அந்த தொழுகையாளிகளுடைய நிலைப்பாட்டை குறித்து இப்படி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தொழுகையாளிகளை தவிர என்று ஒரு விதிவிலக்காக அவர்கள் மீது உண்டான அந்த நல்லெண்ணத்திலே இப்படி சொல்லுகிறான். தொழுகையிலே நிதானம் தேவை என்பதை இந்த வசனம் சொல்கிறது. தொழுகையில் நிதானம் என்பது அவசியம் என்பதை வலியுறுத்துகிறது. யார் ருக்கு, சஜிதா ஆகியவற்றை நிதானமான முறையிலே நிறைவேற்றவில்லையோ அவர் தொழுகை என்பது எந்த வகையிலேயுமே அமைதியை கடைபிடிக்கவில்லை, அதை நிலையாக நிறைவேற்றவில்லை என்றுதான் பொருள் கொள்ளப்படுகிறது.
சிலர்கள் தொழுகின்ற போது காகம் குத்துவதை போன்று தொழுவார்கள். காகம் குத்துவதை போன்று தொழுகையிலே குத்திவிட்டு செல்கிறார்கள். எனவே இப்படிப்பட்டவர்கள் தமது தொழுகையினுடைய நோக்கத்தை எட்ட மாட்டார்கள், அடைந்து கொள்ள மாட்டார்கள் என்றும் இஸ்லாம் தெளிவுபடுத்துகிறது. இன்னும் சிலர் எந்த ஒரு நல்லதை செய்தாலும் அதை தொடர்ந்து செய்ய வேண்டும், நேர்த்தியாக செய்ய வேண்டும் என்பது இந்த வசனத்தினுடைய உள்கருத்தாக இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்ற போது அவர்கள் தமது தொழுகையை பேணி தொழுது வருவார்கள் என்று சொல்லி காட்டுகிறான். அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், நற்செயல்களிலே அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமானது எண்ணிக்கையிலே குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யப்படுகின்ற நிலையான நற்செயல்களே என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நற்செயலை செய்தால் அதனை நிலையாக தொடர்ச்சியாக செய்வார்கள் என்று நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்துகிறது. ஒரு நாள் ஒன்றுக்கு பத்து ரக்காத்துகள், இருபது ரக்காத்துகள் என்று சாதா காலங்களிலே தொழுதுவிட்டு மறுநாள் இரண்டு ரக்காத்துகள் கூட நஃபிலான உபரியான தொழுகைகளை தொழாமல் இருப்பது மிகப்பெரிய ஒரு அவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்படி இல்லாமல் நிதானமான முறையிலே, நிரந்தரமான முறையிலே தொடர்ச்சியாக குறைந்த அளவு உண்டான ரக்காத்துகளை கொண்டு அவர் தொழுதாலே அதுவே அவருக்கு அல்லாஹ்விடத்திலே வெற்றி பெறுவதற்கு உண்டான எல்லா விதமான சாதகங்களையும் உருவாக்கி தரும் என்று அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலாவுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையிலே நம்முடைய தொழுகை எந்த வகையிலேயுமே கவனக்குறைவான தொழுகையாக இருந்துவிடக்கூடாது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த ஜுசுவிலே ஒரு இடத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறான், ஃபகுல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா என்று. அவர்களிடம் நான் சொன்னேன், உங்கள் இரட்சகரிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு கோருங்கள், நிச்சயமாக அவன் மிகவும் மன்னிப்பவன் ஆவான். நூஹ் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன் சமுதாய மக்களுக்கு வழிகாட்டுகின்ற அந்த வேளையிலே நீங்கள் அல்லாட்ட பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்று சொன்னார்கள். அப்படி பாவ மன்னிப்பு தேடுவதனால் என்ன கிடைக்கும்? யுர்சிலி சமா அலைக்கும் மித்ராரா. அல்லாஹு தாலா பொருட்செல்வங்களையும் மக்கட்செல்வங்களையும் உங்களுக்கு வழங்கி அவன் உதவி புரிவான். உங்கள் தோட்டங்களை உங்களுக்கு தோட்டங்களை அமைத்து உங்களுக்கு ஆறுகளையும் ஏற்படுத்துவான். உங்களுக்கு என்ன நேர்ந்தது? அல்லாஹ்வுக்குரிய மரியாதையை நீங்கள் பொருட்படுத்தவில்லையா என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் தேடுங்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் என்று இஸ்திக்ஃபார் தேடுங்கள், பாவ மன்னிப்பு கோருங்கள். அப்படி பாவ மன்னிப்பை நீங்கள் அதிகமாக கோருகின்ற போது அல்லாஹு தாலா உங்களுக்கு வளமையான செல்வ செழிப்பான வாழ்வாதாரத்தை வழங்குவான். பிள்ளை பேர் இல்லாதவர்களுக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட பாக்கியங்களை தருவான். பொருட்செல்வங்கள் இல்லாமல் வறுமையிலே வாடுகின்றார்களே, அவர்கள் செல்வந்தர்களாக வருவதற்கு நீங்கள் தேடுகின்ற அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் என்ற அந்த இஸ்திக்ஃபாரு உங்களை உயர்வடைய செய்யும் என்று அல்லாஹு தாலா இந்த ஜுசுவின் வாயிலாக தெளிவுபடுத்துகின்றான். இன்னும் எண்ணற்ற செய்திகளை அல்லாஹ் சொல்லி வருகின்றான். நேரத்தினுடைய அருமை கருதி அல்லாஹு சுபஹானஹு தாலா இதுவரைக்கும் நாம் எந்த விஷயங்களை கேட்டோமோ அந்த விஷயங்களை முழுமையான முறையிலே நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து நடக்க வேண்டும். தொழுகையிலே பேணுதலாக இருக்க வேண்டும். தொழுகையிலே நிலையாக வளமையாக ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதே போன்று தொழுகையை பேணி தொழுக வேண்டும். அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் கோர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணத்தை போன்று உண்டான குணப்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையிலேயும் வெளிப்பட வேண்டும். அல்லாஹு தாலா எழுதுகோலின் மீது சத்தியமாக என்று சொல்லி இந்த ஜுசுவிலே ஒரு இடத்திலே குறிப்பிட்டு காட்டுகிறான். எழுதுகோலுடைய அந்த நிலை எப்படிப்பட்ட நிலை, அந்த எழுதுகோலின் மூலமாக அல்லாஹ் என்னவற்றையெல்லாம் எழுதி மனிதர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி தந்திருக்கிறான் என்பது போன்ற விஷயத்தையும் அல்லாஹு தாலா மவுத்தை முதலில் படைத்திருக்கிறான், அதற்கு பின்பாகத்தான் ஹயாத்தை படைத்திருக்கிறான். ஐயுக்கும் அஹசன் அமலா, இந்த உலக வாழ்க்கையிலே யார் நல் அமல்கள் அதிகமாக செய்கின்றீர்கள் என்பதை சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா மவுத்தையும் ஹயாத்தையும் படைத்ததாக சொல்கிறான். அந்த அல்லாஹுடைய சோதனையிலே வெற்றியடைந்து அல்லாஹு சுபஹானஹு தாலாவுக்கு பிடித்தமான ஒரு வாழ்வியல் முறையை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வர வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அல்வாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.